யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி ரகுராம் பதவி விலகியமைக்கு பின் ராணுவ புலனாய்வாளர்களின் சூழ்ச்சியே காரணமாக இருக்கலாம் எனவும், கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பெயரில் அரசாங்கம் ஏமாற்று வேலையை செய்யாது தேர்தல் பிரச்சாரத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை முதலில் நிறைவேற்ற வேண்டும் என ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
பகிடிவதை என்பது ஒருவருடைய மனம் நோகாமல் அல்லது அவர்களுடைய உடல் சார்ந்த ஒரு துன்புறுத்தல் இல்லாமல் ஒரு நல்ல பண்போட மேற்கொள்ளப்படுவது வரவேற்கத்தக்கது. ஆனால் இங்கு பல்கலைக்கழகத்தில் உடல் ரீதியான உபாதைகளை ஏற்படுத்துறது, மன ரீதியான துன்புறுத்தலை கொடுக்கிறது எல்லாமே இந்த பக்கத்தில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு விடயமாக கடந்த காலங்களில் இது தொடர்பாக நாங்கள் அவதானித்து வந்து பல விமர்சனங்களையும் முன் வச்சிருக்கிறோம். இந்த இடத்துல இந்த பல்கலைக்கழக மாணவர்கள், இதில் கல்வி கற்கின்ற இந்த மாணவர்கள் தான் எதிர்காலத்தில் ஒரு ஆசிரியராகவோ அதிபராகவோ ஒரு இலங்கை நிர்வாக சேவை அதிகாரியாகவோ அல்லது கல்வி அதிகாரியாகவோ ஏன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவோ வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை எல்லாம் கொண்ட ஒரு பெரிய ஒரு கல்வி சமூகம்தான் இந்த பல்கலைக்கழகம் என்பது. இந்த பல்கலைக்கழகத்தில் தான் இவர்கள் நல்ல ஒழுக்கமுள்ள பழக்க வழக்கங்களை பின்பற்றி இந்த சமூகத்துக்கும் இந்த இனத்திற்கும் ஒரு நல்ல சேவை ஆற்ற வேண்டியவர்களாக என்னை போன்றவர்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் இதுதான். இந்த இடத்துல அண்மையில் கலைப்பீடாதிபதி ரகுராம் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிற அளவுக்கு தூண்டப்பட்டிருக்கின்றார். உண்மையில் இது ஒரு வருத்தத்துக்குரிய விடயம். இது இன்று நேற்று நடக்கின்ற விடயம் அல்ல. கடந்த காலங்களில் இராணுவ புலனாய்வாளர்களுடைய தூண்டுதலில் குருபரன் அவர்கள், அவர் பேராசிரியராக கடமையாற்றிய, விரிவுரையாளராக கடமையாற்றிய குருபரன் அவர்கள் நீக்கப்பட்டது தொடர்பாகவும் நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் நினைவு மீட்டிக் கொள்ள வேண்டும். அவர் இருந்த காலத்தில் அந்த பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளர்களோ பேராசிரியர்களோ பெண்களுக்கு எதிரான வன்முறையோ துஷ்பிரயோகமோ செய்ய முடியாத அளவுக்கு அவர் பல நியாயமான செயற்பாடுகளை அந்த பல்கலைக்கழகத்தில் முன்னெடுத்திருந்தவர். அவர் வெளியேறிய பின்னர், வெளியேற்றப்பட்ட பின்னர் பல்கலைக்கழக சமூகத்தில் இருந்தும் எந்த ஒரு எதிர்வினையையும் ஆற்றாததும் குறையாக இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய பிள்ளைகள் ஒரு நல்ல கல்வி சமூகமாக வருவதற்கு குருபரன் போன்ற பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய அவாவாக இருக்கின்றது. ஆனால் அது இலங்கை புலனாய்வினுடையதும் இலங்கை அரசினுடையதும் திட்டத்தினால் அவர் அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். இப்பொழுது கலைப்பீடாதிபதி ரகுராம் அவர்கள் இந்த இடத்திலிருந்து நீக்கப்பட்டிருப்பது என்பது அடுத்த வைஸ் சான்சலராக வரக்கூடிய வாய்ப்பு ரகுராமுக்கு இருக்கின்றபடியினால் அவரை இதிலிருந்து தூக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இது தூக்கப்பட்டிருக்கு. இந்த இவ்வாறான தூண்டுதல் செய்யப்பட்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் சில விடயங்களை பேப்பர் பேனா மூலம் நிர்வாகத்தை செய்கின்ற இடத்தில் சில இடங்களில் ஒரு தொலைபேசி உரையாடலுக்கு ஊடாக அல்லது சிலரை கூப்பிட்டு கதைப்பதனூடாக சிறந்த முறையில் அந்த நிர்வாகத்தை ரகுராம் அவர்கள் செய்திருந்தார். நாங்கள் கூட சில இடங்களில் இந்த மாணவர்களுடைய அந்த ரேக்கிங் தொடர்பாக பிரச்சனைகள் எழுகின்ற பொழுது, பாதிக்கப்பட்ட மாணவர்கள் எங்களுக்கு முறைப்பாடு தருகின்ற பொழுது அது தொடர்பாக நாங்கள் கலைப்பீடாதிபதி ரகுராம் அவர்களுடன் தொடர்பு கொண்டு சில பிரச்சனைகளுக்கான தீர்வை எட்டியிருக்கின்ற இந்த தருணத்தில் நாங்கள் இன்றைக்கு பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலரோட எதுவுமே பேச முடியாதவர்களாகத்தான் இருக்கிறோம். அவருடைய உலகம் வேறொரு வித்தியாசமான உலகத்தில் தான் அவர் பயணித்து கொண்டிருக்கின்றார். வெறுமனே ஒரு எங்களுடைய மதம் சார்ந்த கூட்டங்களில் அறம் சார்ந்து பேசுகின்ற அவர் அறம் சார்ந்து சிந்திப்பதில்லை. பல பிரச்சனைகளை நாங்கள் சொல்லலாம். கடந்த காலங்களில் ஒரு மாணவி பிபிஏ முடித்த மாணவி தன்னுடைய புள்ளி விவரங்களை போர்டில் A+ இருந்ததை பிறகு A- ஆக மாற்றப்பட்டு அதெல்லாம் அவரிடம் பேசப்பட்ட பொழுது அவர் தன்னிடம் அதை பற்றி கதைக்க வரக்கூடாது, அனுமதி எடுக்கக்கூடாதுலாம் கன பிரச்சனைகள். அது பெண்கள், ஏனென்றால் அவருக்கு பெண்கள் பெண் பிள்ளைகள் விரிவுரையாளராக அங்கே வந்துடுவார்களோ என்ற அச்சத்தில் இவ்வாறான பல தரப்படுத்தல் வேலைகளை செய்து கொண்டிருந்த ஒருவர் இப்பொழுது அடுத்த வைஸ் சான்சலராக சிறிய வயதில் ரகுராம் அவர்கள் வந்து விடுவாரோ என்ற பக்கத்தில் இந்த மாணவர்களை சரியாக வழிநடத்துகிற இந்த போதை வஸ்து பாவனைக்கு எதிராக அல்லது பிள்ளைகளுடைய ஒழுக்கமற்ற செயற்பாடுகளை கண்டிப்பதற்காக அது ஒரு சிறிய பிரச்சனையாக அவர்கள் தொட்டுக்கொண்டு போவது என்பது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது. உண்மையில் இந்த மாணவர்கள் தங்களுடைய அது உடைக்கோலமாக இருக்கட்டுக்கும் பழக்க வழக்கங்களாக இருக்கட்டுக்கும் யாழ்ப்பாணம் என்பது ஒரு ஒழுக்கமான ஒரு நல்ல ஒரு யாரும் உதாரணத்துக்கு சொல்வது யாழ்ப்பாணத்தை சொல்லுகின்ற அளவில் இருந்த இந்த இடத்துல இந்த பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் இந்த முறையற்ற அல்லது ஒரு முறை தவறி போகின்றதை கண்டிப்பது என்பதை வைத்துக்கொண்டு அவரை ரிசைன் பண்ண தூண்டுவது என்பது படித்த மக்களால் பண்புள்ளவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். நாங்கள் இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய பிள்ளைகள் ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள சமூகமாக இந்த மண்ணில இந்த இனத்துக்கான கடமையை ஆற்ற வேண்டும் என்பது எங்களுடைய அனைவருடைய, இதுக்கு மாற்றாக யாரும் கருத்து சொல்ல முடியாது. பிள்ளைகளை பிள்ளையான வழியில போங்கொண்டு யாரும் தூண்ட முடியாது. எனவே இந்த விஷயம் வந்து எங்கள் மத்தியில் கடும் அதிருப்தியையும் ஒரு மன கவலையையும் ஏற்படுத்தியிருக்கு.
இன்றைக்கு நான் ஒரு செய்தி அறிகிறேன். சுவிஸ் நாட்டில் 400 பேர் ஒன்று கூடி எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் 19ஆம் தேதி மரணித்ததாக ஒரு முடிவை எட்டியிருப்பதாக ஒரு தகவல் ஒன்று நான் அறிகிறேன். ஆனால் எனக்கு விளங்கையில், நாங்கள் அந்த மண்ணிலேயே இந்த யுத்த பூமியில இருந்து வந்த நாங்கள், தேசிய தலைவர் இருக்கிறார் இல்லை என்ற பிரச்சனை அது விரைவாக இருக்கட்டும். ஆனால் எங்களுடைய தலைவர் இருந்தால் என்ன இல்லாட்டி என்ன, எங்கள் உலகத் தமிழர் எல்லாருக்குமே அவர் தலைவர் தான். எதுக்காக அவசரப்பட்டு இந்த தியதியெல்லாம் குறிப்பிட்டு இவர்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறார்கள் என்பது இதன் பின்னால் ஏதோ ஒரு பெரிய நிகழ்ச்சி நிரல் அல்லது ஏதோ ஒரு பெரிய சதி ஒன்று இருக்கிறதாக நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் யுத்தத்துக்கே இருந்து வந்த பொதுமக்களாக நாங்கள் சொல்லுறது, இன்றைக்கு இந்திய வரலாற்றில் இந்திய விடுதலை போராட்டத்துக்கு போராடிய சுபாஷ் சந்திர போஸுக்கு என்ன நடந்ததுன்றது இன்று வரை தெரியாது, இவ்வளோ வருடங்கள் கடந்து கூட தெரியாது. அதே போல எங்களுடைய தலைவருக்கும் என்ன நடந்ததுன்றது யாருக்குமே தெரியாது. அந்த வகையில் நாங்கள் அவரை உன்னதமான ஒரு தலைவரை நாங்கள் இருந்தால் என்ன இல்லாட்டி என்ன, வரலாறு முழுக்க அவர்தான் உலகத் தமிழர் மக்களுடைய ஒரு தேசிய தலைவராக நாங்கள் பார்க்கிறோம். எனவே இவ்வாறான குழப்பங்களை செய்து ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காக தன்னுடைய குடும்பம் தான் எல்லோருமே இந்த இடத்துல தங்களை அர்ப்பணித்த இடத்துல அவர்களுடைய தியாகங்களை கொச்சைப்படுத்துகிற மாதிரி அவருடைய நாட்களை முற்றுப்புள்ளியாக இன்ன நாள் இன்ன நாள் என்றெல்லாம் தீர்மானிக்கிறத நிப்பாட்ட வேணும். ஏனென்றால் அது எங்களுக்கு மனது கஷ்டமாக இருக்குது. அவர் இதுதானே இல்லாட்டி என்ன, எங்கள் எல்லாற்ற மனங்களையும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு உன்னதமான தலைவன். அந்த தலைவனுக்கு நிகராக யாருமே அந்த இடத்தை பிடிக்க முடியாத ஒரு பக்கத்தில் அவரை நாங்கள் எப்பவுமே போற்றுறோம். இந்த குழப்பமான கதைகள், குழப்பமான முடிவுகள், ஏதோ இதுக்கு பின்னாலே ஒரு சதி, ஏதோ ஒரு நிகழ்ச்சி நிரல் ஒன்று ஓடுறதாக நாங்கள் பார்க்கிறோம்.